Hi, this is Jayashree from Ajaya's Unisex Salon and Academy. நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸாக வந்து இருக்கேன். பட் யூனிசெக்ஸ் சலூன் வந்து நான் ஒன் இயராக தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எங்களோட சலூன் வந்து வடபழனி கோயில் அந்த ரோட்லேயே வந்து இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. எங்ககிட்ட என்னென்ன சர்வீஸ்லாம் வந்து அவைலபிள் இருக்கு அப்படின்னா, பியூட்டிஷியன் சர்வீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் hair extension, men's patches, nail artist, அதுக்கப்புறம் டேட்டூ, இது எல்லாமே வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பியூட்டி சர்வீஸ்ல என்னென்னலாம் வந்து நாங்கள் மெயினாக பண்றோம்னா smoothening, keratin, botox, botoplex, nanoplastia, இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே பண்றோம். பெஸ்ட் சர்வீஸாக வந்து நாங்கள் வடபழனியில கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு வாட்டி வந்து எங்களோட சலூனை விசிட் பண்ணுங்க. எங்ககிட்ட வந்து ஸ்மூத்தனிங் வந்து டூ ட்ரிபிள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. போட்டக்ஸ், கெரட்டின் அதெல்லாம் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the hair வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட்லேருந்தே நாங்கள் அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஷார்ட் ஹேருக்கு வந்து நாங்கள் ஃபோர் தௌசண்ட் சார்ஜ் பண்றோம். அதுக்கப்புறம் லென்த் ஹேருக்குலாம் வந்து நாங்கள் அந்த ஹேரை பொறுத்து வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். பியூட்டின்றது வந்து நம்மள வந்து நம்மளே வந்து நம்மள செல்ஃப் க்ரூம் பண்ணிக்கிறது தான். பொண்ணுங்க வந்து சொல்லவே வேணாம், கண்டிப்பா செல்ஃப் க்ரூம் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ மென்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து வெறும் ஹேர் கட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. எங்களோட சலூன் வந்து மென்ஸ் எல்லா சர்வீஸுமே அட்டன் பண்ணுவாங்க. ஹேர் கலர், ஃபேஷியல், டீடன், அதுக்கப்புறம் வந்து மேக்கப் மேக்கப் கூட வந்து இப்போ என்னோட சலூன்ல வந்து நிறைய போயிட்டு இருக்கு. நாங்க மேக்கப் கூட வந்து மென்ஸுக்கு வந்து ஃபோர் ட்ரிபிள் நைன் தான் வந்து சார்ஜ் பண்றோம். ஹேர் கட்டு, மேக்கப் எல்லாமே வந்து நாங்க பண்ணி கொடுக்குறோம். பிரைடல் மேக்கப் வந்து நாங்க ஆல் ஓவர் சிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவுட் ஆஃப் சிட்டிஸ் கூட நாங்க போய் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து நான் ஒரு பத்து பதினஞ்சு சிட்டிஸ் வந்து போயிட்டு பண்ணி கொடுத்துட்டு இருந்திருக்கேன். திருநெல்வேலி, திருச்சி, சேலம், மதுரை, இந்த மாதிரி வந்து நிறைய சிட்டிஸ்ல போய் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அவுட்டோர் ஷூட்டும் வந்து நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ வெட்டிங்க்கு பிரைடல் மேக்கப் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்?
கண்டிப்பா வந்து பிரைடல் பிரைடல் டே அன்னைக்கு வந்து பிரைடும் க்ரூமும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. மத்த எல்லா சர்வீஸை விட வந்து நம்ம வந்து அழகா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து பொண்ணுங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ வந்து கண்டிப்பா பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி பிரைடல் வந்து ரொம்ப அவசியமானது இப்ப இருக்க சுச்சுவேஷன்ஸ்ல. Because
எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க பொதுவா?
ஆக்சுவலா நாங்க வந்து ஒரு டூ ஹவர்ஸ் எடுத்துப்போம். மென்ஸா இருந்ததுன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் எடுத்துப்போம். உமனா இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஷார்ப்பா ஒரு டூ ஹவர்ஸ் எடுத்துப்போம்.
என்னென்ன ஆஃபர்ஸ் எப்பவுமே கிடைக்கிறது? Twenty four hours, three sixty five days.
நீங்க இங்க எப்ப வந்தாலுமே வந்து ஸ்மூத்னிங், லேயர் கட்டு, போட்டெக்ஸ், நானோபிளாஸ்டி எல்லாத்துக்குமே எங்க கிட்ட ஆஃபர் இருக்கு. ஆஃபர்ன்றதை விட பெஸ்ட் குவாலிட்டி வந்து நாங்க கொடுப்போம். ஆஃபர் கொடுக்கறதுனால வந்து குவாலிட்டி கம்மியா வந்து நாங்க சர்வீஸ் பண்ண மாட்டோம். நீங்க வந்து அதை கொடுக்குற சார்ஜுக்கு அதிகமாவே நாங்க வந்து சர்வீஸும் கொடுப்போம். குவாலிட்டி வந்து எங்க கிட்ட பக்காவா இருக்கும். நீங்க ஒரு வாட்டி வந்து சர்வீஸ் பண்ணி பார்க்கலாம்.
கெமிக்கல் யூஸ் பண்ணுவீங்களா?
ஆக்சுவலா வந்து பார்லர்ல இருக்க மோஸ்ட்லி ப்ராடக்ட்ஸ் வந்து கெமிக்கல்ஸ் தான். அது வந்து நம்ம தவிர்க்க முடியாது. நீங்க எந்த சலூன் போனாலுமே வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. பட் நாங்க அதுல வந்து லோவா இருக்கிறதா பார்த்து இந்த இந்த என்னது சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பூஸு, அப்புறம் வந்து வித்தவுட் அமோனியா கலர்ஸ், இந்த மாதிரி வந்து நாங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி யூஸ் பண்ணிப்போம். எங்களோட சலூன்ல வந்து சலூன் சர்வீஸ் மட்டும் நாங்கள் பண்றது கிடையாது, அகாடமியும் வந்து நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து ஃபிஃப்டீன் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க படிச்சுட்டு போயிருக்காங்க. படிச்சு முடிச்சது மட்டும் இல்லாம நாங்களே வந்து அவங்களுக்கு வந்து சலூன் பார்த்து ஒர்க்கும் வந்து நாங்களே வாங்கி தரோம். அந்த மாதிரி தான் வந்து நான் சர்வீஸ் கொடுப்பேன். இன்னொன்று வந்து என்னோட அகாடமியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, என்னோட அகாடமியில படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து டூ மந்த் வந்து நானே இன்டர்ன்ஷிப் மாதிரி கொடுத்து என்னோட சலூன்ல வந்து ஒர்க் பண்ண வைப்பேன். ஆக்சுவலா வந்து எங்களோட சலூன்ல வந்து நாங்க சலூன் சர்வீஸ் மட்டும் பண்றது கிடையாது, அகாடமியும் கூட ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் வந்து ஃபிஃப்டீன் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க படிச்சுட்டு போயிருக்காங்க. இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்க்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நான் என்னோட சலூன்லயே வந்து டூ மந்த் இன்டர்ன்ஷிப் மாதிரி வந்து கொடுப்பேன். Because அவங்க படிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபியர் இருக்கும், பிகினர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எங்க கிட்ட வந்து ஃபிஃப்டீன் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க. எங்களோட அகாடமில என்ன வந்து ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, எங்க கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டை வந்து எங்களோட சலூன்லயே வந்து நாங்க டூ மந்த் இன்டர்ன்ஷிப் மாதிரி கொடுக்குறோம். Because அவங்க இங்க படிச்சுட்டு ஒரு புது இடத்துக்கு போயிட்டு ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ அந்த ஃபியர் இல்லாம ஆக்குறதுக்காக நானே வந்து டூ மந்த் வச்சிருந்து கஸ்டமர் வந்து அட்டன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் சர்வீஸை கொடுக்க சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு வந்து அவங்கள ஜாப்க்கு அனுப்புறோம். இப்போ இதுல வந்து எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு அப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஒரு பிகினர் நான் சொல்றேன், ஒரு பெரிய பெரிய பிராண்டட் சலூன்லயே வந்து பிகினருக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் கொடுக்குறாங்க. ஒரு நார்மல் சலூன் எடுத்துக்கிட்டாலும் நீங்க ஒரு பிகினரா போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் அதில் ஏர்ன் பண்ணலாம். ஆக்சுவலா எங்களோட சலூன்ல வந்து பெரிய ஒரு சாரி ஆக்சுவலா எங்களோட சலூன்ல வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்க வந்தீங்கன்னா நாங்க வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே சார்ஜஸ் பண்றது கிடையாது. பட் எங்களுக்கு வந்து நாங்க பீப்புள்ஸ் டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்களோட அவங்களோட தேவைகளை பொறுத்து தான் வந்து நாங்க சார்ஜஸ் பண்றோம். எல்லாருக்குமே இந்த amount nine thousand ten thousand அப்படின்னு வந்து நாங்க சார்ஜ் பண்றது கிடையாது. எங்களோட சலூன்ல வந்து கமர்ஷியல் மட்டும் இல்லாம நாங்க சோஷியல் ஆக்டிவிட்டிஸும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து டுவெண்ட்டி பிளஸ் பிரைடல் வந்து நான் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஆக்சுவலா அவங்களாம் வந்து மேக்கப்பே விரும்பாதவங்களும் கூட. ஏன்னா வந்து நம்ம மேக்கப் போனா வந்து இவ்வளவு சார்ஜஸ் ஆகும், இவ்வளவு கேட்பாங்க அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்க ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க இந்த ஆர்ஃபனேஜ், அனாத ஆசிரமம், அப்புறம் வந்து அம்மா அப்பா இல்லாத சைல்டு, அப்புறம் இந்த மாதிரி வந்து வெளியே வந்து ரொம்ப கைவிடப்பட்டவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நாங்க எல்லா சர்வீஸுமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி வந்து இனிமேவும் நாங்க பண்ணுவோம். பட் நாங்க யாரு என்னன்னு வந்து சொல்ல விரும்பல. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் யாராரு இருக்கிறாங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா இருக்காங்கன்னா கண்டிப்பா நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்க ஃப்ரீயாவே எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இப்போ வரைக்கும் வந்து என்னோட சலூனுக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லா கிளைண்ட்ஸுக்கும் சரி, இனிமே சப்போர்ட் பண்ண போற எல்லா கிளைண்ட்ஸ்க்கும் சரி, என்னோட வந்து ரொம்ப நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கெல்லாம் இல்லைன்னா வந்து கண்டிப்பா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு.